அனைவருக்கும் வணக்கம் பார். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது நம்முடைய தமிழ் மொழியில் இருக்கின்ற தமிழ் இலக்கண நூல்கள் என்னென்ன, அதுவும் பார்த்தோமானால் யாப்பு வடிவத்திலும் உரைநடை வடிவத்திலும் இருக்கின்ற நூல்கள் என்னென்ன என்று காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக யாப்பு வடிவத்தில் இருக்கின்ற தமிழ் இலக்கண நூல்கள்: அகத்தியம், தொல்காப்பியம், இறையனார் அகப்பொருள், அவிநயம், காக்கைப் பாடினியம், சங்க யாப்பு, சிறுகாக்கைப் பாடினியம், நத்தத்தம், அதை நற்றத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க, பல்காயம், பன்னிரு படலம், மயேச்சுரம், புறப்புற வெண்பா மாலை, தமிழ் நெறி விளக்கம், யாப்பருங்கலம், யாப்பருங்கல காரிகை, வீர சோழியம், இந்திரகாளியம், நேமிநாதம், வெண்பா பாட்டியல், தந்தி அலங்காரம், நன்னூல், அகப்பொருள் விளக்கம், களவியற் காரிகை, பன்னிரு பாட்டியல், நவநீத பாட்டியல், வரையறுத்த பாட்டியல், சிதம்பர பாட்டியல், மாறன் அலங்காரம், மாறன் அகப்பொருள், பாப்பாயினம், சிதம்பர செய்யுள் கோவை, பிரயோக விவேகம், இலக்கண விளக்கம், இலக்கண விளக்கச் சூறாவளி, இலக்கண கொத்து, தொன்னூல் விளக்கம், பிரபந்த தீபம், பிரபந்த திரட்டு, ரத்தின சுருக்கம், உவமான சங்கிரகம், முக்தி விரியம், சுவாமிநாதம், சந்திராலோகம், மாணிக்க வாசகர் குவலயானந்தம், அப்பைய தீட்சிதர் குவலயானந்தம், அறுவகை இலக்கணம், விருத்தப்பா இயல், மாணவர் தமிழ் இலக்கணம், தமிழ் இலக்கண கும்மி, தமிழ் நூல், அதை தமிழ்நூல் என்றும் கூறுவர், யாப்பு நூல், திருக்கோவை கிழவி கொத்து, திருக்கோவை கொழு. ஆக இவையெல்லாம் பார்த்தோமானால் யாப்பு வடிவில் அமைந்திருக்கின்ற இலக்கண நூல்கள் பார். உரைநடையில் அமைந்த இலக்கண நூல்கள் என்னென்ன? கால்டுவெல்லின் ஒப்பு இலக்கணம், அணி இலக்கணம், அதாவது விசாக பெருமாள் ஐயர் எழுதியது, செய்யுள் இலக்கணம், சித்திரகவி இலக்கணம், பஞ்ச லட்சணம், பெரும்பொருள் விளக்கம், அடுத்ததாக தென்னூல், இனிய தமிழ் இலக்கணம் ஆகியவை எல்லாம் உரைநடையில் அமைந்த இலக்கண நூல்கள். ஆக நம்முடைய தமிழ் மொழியில் இருக்கின்ற தமிழ் இலக்கண நூல்கள் இந்த இரு வகை வடிவத்தில் இருக்கின்ற நூல்கள் பற்றி பார்த்தோம் பார். இதனோடு தொடர்புடைய வீடியோக்கள் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.